வணக்கம். Parapparappu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். கிட்டத்தட்ட இருபது ரஷ்ய ஆளற்ற விமானங்கள் ஒரே இரவில் எல்லையை கடந்து போலண்டுக்குள் நுழைந்தன. இதனால் NATO போர் விமானங்கள் ரஷ்ய ஆளற்ற விமானங்களை சுட்டு வீழ்த்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. மேற்கத்திய நாடுகளின் அதிகாரிகள் இது அண்டை நாடான ukraine இல் போரின் ஆபத்தான விரிவாக்கம் என்று விவரித்தனர். NATO வரலாற்றில் கூட்டணி படைகள் NATO வான்வெளியில் எதிரி இலக்குகளை தாக்கியது இதுவே முதல் தடவை என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். ஆளற்ற விமான ஊடுருவல் போலந்து அரசாங்கத்தை NATO ஒப்பந்தத்தின் பிரிவு நான்கை செயற்படுத்த தூண்டியது. NATO ஒப்பந்த பிரிவு நான்கு ஒரு உறுப்பினர் நாடு அச்சுறுத்தலுக்கு உள்ளாகும் போது அரிதாகவே பயன்படுத்தப்படும் ஒரு வழிமுறை. இது NATO கூட்டணிக்குள் முறையான விவாதத்தை தூண்டுகின்றது. நாங்கள் ஒரு பெரிய அளவிலான ஆத்திரமூட்டலை கையாள்கின்றோம் என்று போலந்தின் பிரதமர் டொனால்ட் டஸ்க் கூறினார். அவர் மேலும் தெரிவித்த போது நிலைமை மிகவும் மோசமாக உள்ளது. பல்வேறு பதிலடி நடவடிக்கைகளுக்கு நாம் தயாராக வேண்டும் என்பதில் யாருக்கும் சந்தேகம் இல்லை என்றார். ரஷ்ய ஆளற்ற விமான ஊடுருவல் பற்றிய விவரங்கள் இப்போது வரை தெளிவற்றதாகவே உள்ளன. மாஸ்கோ வேண்டுமென்றே ukraine போரை விரிவுபடுத்த முயன்றதா என்பது தெளிவாக தெரியவில்லை. ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் உர்சுலா வாண்டர் லேயன் போலந்தின் கிழக்கில் ஊடுருவிய ஆளற்ற விமானங்கள் உக்ரைனிய நகரங்களை அச்சுறுத்துவதற்கு வழக்கமாக பயன்படுத்தப்படும் ஷாஹித் பாணி தாக்குதல் ஆயுதங்கள் என்று கூறினார். அதை அவர் மேலும் விவரிக்கவில்லை. இணையத்தில் வெளியான சில ஆளற்ற விமானங்களின் புகைப்படங்கள் ஆயுதமற்ற டம்மி ஆளற்ற விமானங்களை காட்டுகின்றன. அவை பெரும்பாலும் உக்ரைனிய வான் பாதுகாப்பு சாதனங்களை ஏமாற்றுவதற்கு அனுப்பப்படுகின்றன. இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட ஒன்பது ஆளற்ற விமானங்களில் அனைத்தும் ஆயுதமற்ற டம்மிகள். அவை கெர்பரா ஆளற்ற விமானங்கள் என்று அழைக்கப்படுகின்றன என்று கிழக்கு போலந்தில் உள்ள லொப்லினில் உள்ள ஒரு வழக்கறிஞர் அலுவலகத்தின் செய்தி தொடர்பாளர் ஊடகத்திடம் தெரிவித்தார். ukraine மீது பெரிய அளவிலான ஆளற்ற விமான மற்றும் ஏவுகணை தாக்குதலுக்கு மத்தியில் போலந்துக்குள் ரஷ்ய ஆளற்ற விமானங்கள் சென்றன என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். உக்ரைனிய விமானப்படையின் கூற்றுப்படி ரஷ்ய தாக்குதலில் நானூற்றி பதினைந்து ஆளற்ற விமானங்கள் ஏவப்பட்டன. அவற்றில் குறைந்தது எட்டு போலந்தின் எல்லையை கடந்து சென்றது பதிவாகியுள்ளது. போலந்து தொலைக்காட்சியின்படி டொனால்ட் டஸ்க் போலந்து பிரதேசத்தில் ஆளற்ற விமானங்களின் எண்ணிக்கை பத்தொன்பது என்று கூறினார். இருப்பினும் எத்தனை ரஷ்ய ஆளற்ற விமானங்கள் NATO விமானங்களால் சுட்டு வீழ்த்தப்பட்டன என்பதை அவர் கூறவில்லை. ஊடுருவலை எதிர்கொள்ள NATO விமானப்படைகள் கூட்டாகவே விரைந்து செயற்பட்டன. அவற்றில் போலந்து எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்கள், நெதர்லாண்ட்ஸ் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்கள், ஜெர்மன் பேட்ரியோட் வான் பாதுகாப்பு அமைப்புகள், ஒரு இத்தாலிய அவாக்ஸ் கண்காணிப்பு விமானம் ஆகியவை அடங்கும் என்றும் நேட்டோவின் பொதுச் செயலாளர் மார்க் ரூட்டே தெரிவித்தார். முதல் தடவையாக NATO படைகள் கூட்டாக NATO வானில் எதிரி விமானங்களை சுட்டு வீழ்த்தியுள்ளன. போலந்தில் உயிரிழப்புகள் குறித்து உடனடி தகவல்கள் எதுவும் இல்லை. ரஷ்ய ஆளற்ற விமானங்கள் இதற்கு முன்பு போலந்துக்குள் நுழைந்துள்ளன. கடந்த வாரம் இரண்டு முறை உட்பட.
ஆனால் இம்முறை ஊடுருவலின் வெளிப்படையான எண்ணிக்கையும் நேட்டோவின் கூட்டு நடவடிக்கையும் ukraine போர் Russia வுக்கும் நேட்டோவுக்கும் இடையிலான நேரடி மோதலாக விரிவடையக்கூடும் என்ற அபாயத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு பின்னர் Russia விலிருந்து வந்த கலப்பு செய்திகள் குழப்பத்தை ஏற்படுத்தின. முதலில் Russia வின் நட்பு நாடான பெலரூசின் உயர்மட்ட ஜெனரல் ஒரு அறிக்கையினை வெளியிட்டார். ஆளற்ற விமானங்கள் மின்னணு போர் நடவடிக்கைகளை எதிர்கொண்ட பின்னர் அவை திசை திருப்பப்பட்ட போது ஏற்பட்ட விபத்து என்று அவர் குறிப்பிட்டார். பின்னர் கிரெம்ளின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் இந்த விஷயத்தில் கருத்து தெரிவிக்க மறுத்துவிட்டார். ஆனால் ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் நேட்டோவின் தலைமை Russia வுக்கு எதிராக தினசரி குற்றச்சாட்டுகளை சுமத்துவதாக குற்றம் சாட்டினார். பின்னர் Russia வின் பாதுகாப்பு அமைச்சு போலந்தில் உள்ள எந்த இலக்குகளையும் தாக்க திட்டமிடப்படவில்லை என்று கூறியது. மேலும் போலந்து ரஷ்ய ஆளற்ற விமானங்களின் தாக்குதல் வீச்சுக்கு வெளியே இருப்பதாகவும் கூறியது. அது உண்மையல்ல என்பது வெளிப்படையாக அனைவருக்கும் தெரியும். போலந்து மற்றும் பிற NATO அதிகாரி முடிவுகளை எடுப்பதற்கு ஒட்டுமொத்த பதிலடியை தீர்மானிப்பதற்கு முன்பு ராணுவ மதிப்பீட்டின் முடிவுகளுக்கு காத்திருப்பதாக கூறினார்கள். புதன்கிழமை இரவு டொனால்ட் டஸ்க் நாள் முழுவதும் பல ஐரோப்பிய தலைவர்களுடன் பேசியதாக கூறினார். போலந்தின் வான் பாதுகாப்பு உறுதியான ஆதரவுக்காக அவர்கள் வெளியே தெரிவிக்கப்படாத திட்டங்களை முன்வைத்ததாகவும் கூறினார். இவ்வளவு அதிக எண்ணிக்கையில் ரஷ்ய ஆளற்ற விமானங்கள் தற்செயலாக எல்லையை கடக்கக்கூடும் என்ற கருத்து சாத்தியமில்லை என்று சில ஐரோப்பிய அதிகாரிகள் தெரிவித்தனர். NATO விமானங்களின் ஏவுகணைகளால் சுட்டு வீழ்த்தப்பட்ட ஆளற்ற விமானங்களின் சிதைவுகள் பகுப்பாய்வு செய்யப்பட்டு வருகின்றன. ஆனால் இந்த நேரத்தில் இவை தற்செயலாக நடந்த சம்பவங்கள் அல்ல, ஆனால் திட்டமிடப்பட்ட நடவடிக்கை என்பதற்கான வலுவான அறிகுறி உள்ளது என்று போலந்து நாடாளுமன்றத்தில் வெளியுறவு குழுவின் துணைத் தலைவர் ராடோஸ்லாவ் ஃபாக்கில் கூறினார். ஒரு செய்தியாளர் மாநாட்டில் Russia வின் நோக்கங்கள் அர்த்தமற்றவை என்று NATO பொதுச் செயலாளர் மார்க் ரூட்டே கூறினார். இது முற்றிலும் பொறுப்பற்றது, இது முற்றிலும் ஆபத்தானது. Russia வின் ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் ukraine இல் உடனடியாக போரை நிறுத்த வேண்டும். அப்பாவி பொதுமக்கள் மற்றும் பொதுமக்கள் உள்கட்டமைப்புகள் மீது அவர் இப்போது தொடுத்து வரும் அதிகரித்து வரும் போரையும் நிறுத்த வேண்டும். NATO நாட்டு வான்வழியை மீறுவதை நிறுத்த வேண்டும். நாங்கள் தயாராக இருக்கின்றோம், விழிப்புடன் இருக்கின்றோம். NATO பிரதேசத்தின் ஒவ்வொரு அங்குலத்தையும் பாதுகாப்போம் என்பதை அறிந்து கொள்ளவும் என்றார். NATO அதிகாரிகள் மற்றும் நிபுணர்கள் கூறிய போது ஒரு தற்செயலான ஊடுருவல் கூட விரிவான கட்டுப்பாட்டை மீறி செல்லக்கூடும். கிரெம்ளினின் விரிவாக்க திட்டங்கள் ukraine இன் எல்லைகளுக்கு அப்பால் ஒரு காலத்தில் சோவியத் கூட்டணியை உருவாக்கிய பிரதேசங்களுக்குள் பரவக்கூடும் என்ற எச்சரிக்கையின் மத்தியில் போலந்து மற்றும் பிற கிழக்கு ஐரோப்பிய நாடுகள் ஏற்கனவே மிகுந்த எச்சரிக்கையுடன் உள்ளன. போலந்து ராணுவ செலவினங்களை வலுப்படுத்தி உள்ளது. அத்துடன் அதன் ஆயுத படைகளின் அளவை சுமார் அரை மில்லியன் பணியாளர்களாக இரட்டிப்பாக்குவதற்காகவும் உறுதியளித்துள்ளது. மே மாதத்தில் டொனால்ட் டஸ்க் அணு ஆயுதங்களை பெறுவதற்கான யோசனையுடன் வெளிப்படையாக பேசினார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை போலந்தின் ஆயுதப்படைகளின் செயற்பாட்டு தளபதியாக பணியாற்றிய ஜெனரல் டோமஸ் பியோட்ரோவ்ஸ்கி கூறிய போது, போலந்தின் மீள்தன்மை நமது தலைமையின் ஒற்றுமை மற்றும் நமது சமூகத்தின் விழிப்புணர்வை வேண்டுமென்றே சோதிப்பதாக இந்த ஊடுருவலை நான் மதிப்பிடுகிறேன் என்று கூறினார். பெலருசுடன் இணைந்து Russia வால் இது நன்கு திட்டமிடப்பட்டதாக தெரிகின்றது. NATO ஒப்பந்தத்தின் பிரிவு நான்கை செயற்படுத்துவதன் மூலம் கூட்டணியின் முக்கிய முடிவெடுக்கும் அமைப்பான வடக்கு அட்லாண்டிக் கவுன்சிலின் முன் இந்த பிரச்சனையை கொண்டு போகும் சந்தர்ப்பத்தை போலந்து இப்போது பெற்றுள்ளது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு NATO ஒரு பரஸ்பர பாதுகாப்பு கூட்டணியாக நிறுவப்பட்டதிலிருந்து பிரிவு நான்கு ஏழு முறை செயற்படுத்தப்பட்டுள்ளது. மிக சமீபத்தில் பிப்ரவரி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் தேதி Russia ukraine மீது முழு அளவிலான படையெடுப்பை தொடங்கிய நாள் செயல்படுத்தப்பட்டது. ஜனாதிபதி Trump புதன்கிழமை பின்னர் தனது சமூக ஊடக தளத்தில் ஆளற்ற விமானங்கள் மூலம் போலந்தின் வான்வெளியை Russia ஊடுருவிவிட்டது, இதோ நாங்கள் வருகிறோம் என்று பதிவிட்டார். அவர் விரிவாக கூறவில்லை. புதன்கிழமை அதிகாலை போலந்தின் சில பகுதிகளில் வான்வெளி தற்காலிகமாக மூடப்பட்டது. நாட்டின் மிகப்பெரிய விமான நிலையமான வார்சா சோபின் விமான நிலையம் உட்பட சில விமான நிலையங்களில் விமானங்கள் நிறுத்தப்பட்டன. அதன் வான்வெளி பின்னர் மீண்டும் திறக்கப்பட்டது. ஆனால் விமான நிலையம் நாள் முழுவதும் இடையூறுகள் மற்றும் தாமதங்கள் நீடிக்கும் என்று கூறியது. பின்னர் காலையில் அதிகாரிகள் நாடு முழுவதும் உள்ள தொலைபேசிகளுக்கு அவசர எச்சரிக்கைகளை அனுப்பி ஆளற்ற விமானங்கள் விழுவதால் ஏற்படும் இடிபாடுகள் ஏதேனும் இருந்தால் குடியிருப்பாளர்கள் அதிகாரிகளிடம் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொண்டனர். உடைந்த பாகங்களை நெருங்க வேண்டாம் என்றும் எச்சரிக்கையில் கூறப்பட்டது. கிழக்கு போலந்தில் உள்ள வைஹலேவின் மேயர் மரியாஸ் குராக்கி காலை ஆறு நாற்பத்தைந்து மணிக்கு வேலைக்கு செல்ல தயாராகிய போது அவர் இரண்டு வெடிப்புகளால் அதிர்ச்சி அடைந்ததாக கூறினார். எங்கள் வீட்டின் ஜன்னல்கள் கூட அதிர்ந்தன என்றார். அது ஆளற்ற விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்ட போது ஏற்பட்ட ஓசையாக இருக்கலாம் என்று அவர் ஒரு நேர்காணலிலே கூறினார். ukraine இன் வெளியுறவு அமைச்சர் ஆண்ட்ரே சிபிக் சமூக ஊடகங்களில் இந்த ஊடுருவல்கள் ukraine வான்வெளியில் ஆளற்ற விமானங்கள் மற்றும் ஏவுகணைகளை இடைமறிக்க அண்டை நாடுகள் வான் பாதுகாப்புகளை பயன்படுத்த அனுமதிக்க வேண்டியதன் அவசியத்தை நிரூபிக்கின்றன என்று கூறினார். புட்டின் சமீபத்தில் சர்வதேச தனிமைப்படுத்தலில் இருந்து வெளிவந்தார். ஆகஸ்ட் மாதம் ஜனாதிபதி Trump பை சந்திக்க அலாஸ்காவுக்கு பயணம் செய்தார். அந்த பேச்சுவார்த்தைகள் எந்த முன்னேற்றத்தையும் அளிக்கவில்லை என்று தெரிகின்றது. மேலும் Trump இன் பயனற்ற முயற்சியின் பின் ரஷ்ய ராணுவம் சமீபகால வாரங்களில் ukraine மீது அதன் ஆளற்ற விமானம் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை மட்டுமே அதிகரித்துள்ளது. ஞாயிற்றுக்கிழமை Russia போரில் அதன் மிகப்பெரிய ஆளற்ற விமான தாக்குதலை நடத்தியதாக ukraine அதிகாரிகள் தெரிவித்தனர். செவ்வாய்க்கிழமை கிழக்கு ukraine இல் ஓய்வூதியம் பெறுவதற்காக வரிசையில் நின்ற வயதான கிராமவாசிகள் கூட்டத்தின் மீது ஒரு ரஷ்ய குண்டு தாக்கி குறைந்தது இருபத்தி ஐந்து பேர் கொல்லப்பட்டனர். அமெரிக்க செனட்டில் ஜனநாயக கட்சியினை சேர்ந்த செனட்டர் டிக் டார்பின் கூறிய போது ரஷ்ய ஆளற்ற விமானங்களால் NATO வான்வெளியில் மீண்டும் மீண்டும் செய்யப்படும் ஊடுருவல்கள் போலந்து மற்றும் பால்டிக் நாடுகளை பாதுகாப்பதற்கான எங்கள் உறுதியை விளாடிமிர் புட்டின் சோதிக்கிறார் என்பதற்கான நியாயமான எச்சரிக்கையாகும் என்று கூறினார். Italy, Germany, France, Poland மற்றும் பிரிட்டன் ஆகிய நாடுகள் இ ஃபைவ் குழுவை சேர்ந்த பாதுகாப்பு அமைச்சர்கள் லண்டனில் ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்தி இந்த சம்பவத்தை கண்டித்தனர். அப்போது போலந்து மீது NATO வின் வான் பாதுகாப்பை பலப்படுத்துவதற்கான சாத்தியங்களை பார்க்க பிரிட்டிஷ் ஆயுதப்படைகளை கேட்டுக்கொண்டதாக பிரிட்டிஷ் பாதுகாப்பு அமைச்சர் ஜான் ஹீலி கூறினார். கனடிய பிரதமர் மார்க் கார்னி மற்றும் பிரெஞ்சு ஜனாதிபதி மானுவேல் மேக்ரோன் ஆகியோரும் பொறுப்பற்ற மற்றும் தீவிரமான இந்த நடவடிக்கையை கண்டித்தனர். புட்டின் அமைதிக்கான பாதையை முற்றிலும் புறக்கணித்துள்ளார் என்பதற்கு இது சான்றாகும் என்று கனடிய பிரதமர் மார்க் கார்னி கூறினார்.